Hi viewers, this is MK. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளாக அதே நேரத்தில் வந்து ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி சிம்பிளாக இருக்க சட்னியை வந்து கண்டிப்பாக கற்று வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது ரொம்பவே டைம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சீக்கிரமாக டைம் இல்லாதவங்களாம் டக்குன்னு இதை செஞ்சு அப்படி அசத்திடலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து கோகனட் வந்து நிறைய கன்சியூம் பண்ணால் ரொம்பவே ஹெல்த்துக்கு பெனிஃபிட் அதிகங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க யோசிக்கிறவங்க எல்லாருமே இந்த கோகனட் சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துடலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 3 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துடலாங்க. அதோட ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நான் இதில் மேக்ஸிமம் வந்து கோகனட் தான் சேர்க்க போகிறேன். ஸோ அதனால் வந்து ஒரு ஆஃப் கோகனட் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு கருவேப்பிலையை வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துருங்க. கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க, போனுக்கும் சரி ஹேருக்கும் சரி. நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாங்க. சேர்க்கும் போது நல்லாவே சீக்கிரம் அரைஞ்சி வந்துடும். கோகனட்ன்றதால கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துருங்க. நல்லா இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி பக்காவாக எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மேக்ஸிமம் ஒர்க்கே வந்து முடிஞ்சிச்சு. இப்போ இதை வந்து நம்ம தாளித்து எடுக்க வேண்டியது தாங்க நம்மளோட வேலை. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் அப்படியே எடுத்து சேர்த்துடலாம். பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு நீங்கள் மசியாக அரைக்கணும். இல்லைன்னா வந்து நீங்கள் அங்கங்கே கட்டி கட்டியாக வந்து கோகனட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து கரெக்டாக இந்த ரேஷியோவில் வந்து கரெக்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இதோட தாளிப்பு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதோட தாளிப்பை வந்து கரெக்டாக ரெடி பண்ணி நம்ம சேர்த்துட்டோன்னாவே வந்து இந்த சட்னி வந்து மேக்ஸிமம் முடிஞ்சிடும். சும்மா சூப்பரான வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துடலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துடலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துடலாம். ஜீரகம் நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி பொரிஞ்சு வரணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 10 கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலையை இதோ பொரிஞ்சு வந்த உடனே இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணால் அவ்வளோதாங்க. எக்ஸலண்ட்டான சட்னி ரெடிங்க.